Actor Monica அவர்கள் நான் 136 தூக்க மாத்திரை சாப்பிட்டேன் அப்படின்னு ரீசெண்டாக ஒரு interview வில் பேசியிருந்த விஷயம் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. அவங்க என்ன பேசியிருந்தாங்க அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில் தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஈரமான ரோஜாவே அப்படிங்கிற படத்தின் மூலியமாக tamil சினிமாவுக்கு அறிமுகமாக இருந்தவங்க தான் மோனிகா அவர்கள். அந்த படத்தை தொடர்ந்து நான் பேச நினைப்பதெல்லாம், நாடோடி மன்னர்கள் அப்படின்னு ஒரு சில tamil படங்கள் பண்ணியிருந்தாங்க. அண்ட் ஏராளமான மலையாள படங்கள் இவங்க பண்ணியிருக்காங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் இவங்க சினிமா விட்டு விலகி தான் இருக்காங்க. சமீபத்தில் ஒரு interview வில் இவங்க லைஃப்பில் நடந்த ரொம்பவே கசப்பான ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணியிருந்தாங்க. அவங்க கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு கட்டத்தில் ரொம்பவே டிப்ரெஷனில் இருந்ததாகவும் எதுவுமே பண்ண தோணலை, ஏன் வாழ்கிறோம் அப்படிங்கிற அளவுக்கு இருந்துச்சு. ஒரு கட்டத்தில் சாமியாரை போய் பார்த்தேன், சூனியம் வச்சிருக்கேன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் எனக்கு தற்கொலை எண்ணங்கள்லாம் கூட வந்துச்சு. ஒரு முறை நான் 136 தூக்க மாத்திரை சாப்பிட்டேன், எனக்கு தூக்கமே வரல அப்படின்னு அத்தனை மாத்திரை சாப்பிட்டோம், எனக்கு ஒன்றுமே ஆகலை. அண்ட் இதெல்லாம் தாண்டி ஒரு முறை நான் கையை கட் பண்ணிக்கிட்டேன். இப்படி ஏராளமான விஷயங்கள் அந்த ஒரு டிப்ரெஷன் டைமில் நான் பண்ணியிருந்தேன். என்னுடைய கணவர்கிட்ட இதெல்லாம் பற்றி நான் ஷேர் பண்ணியிருந்தேன். ஆனால் அவர் இதெல்லாம் நம்பலை, அதெல்லாம் நார்மலாக இரு அப்படின்னு சொல்லியிருந்தார். அண்ட் அதுக்கப்புறம் ஒரு சாமி கிட்ட கூட்டி போனார். அதுக்கப்புறமும் எனக்கு சுத்தமாக சரியாகலை. ஒரு கட்டத்தில் எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாத அளவுக்கு ரொம்பவே குழப்பமாக இருந்தேன். அந்த ஒரு டைமில் தான் நான் கிறிஸ்டியானிட்டியை தேர்ந்தெடுத்தேன். அப்போ அதில் எனக்கு இருந்த ஒரு நம்பிக்கை என் லைஃப்பில் நடந்த கெட்ட விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக போக வச்சுச்சு. அதனால் நான் முழுமையாக என்னோட மதத்தை மாற்றிக்கிட்டேன். மோனிகா அப்படிங்கிற பேரை கூட இப்போ நான் கிறிஸ்டினா அப்படின்னு மாற்றி என் ஃபேமிலியோட ரொம்பவே ஹாப்பியாக இருக்கேன் அப்படின்னு ஷேர் பண்ணியிருந்தாங்க. 136 தூக்க மாத்திரை நான் சாப்பிட்டேன் அப்படின்னு மோனிகா அவர்கள் கொடுத்திருந்த ஒரு interview இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. இது ஒரு புறம் இருக்க, சீரியல் Actress Priyanka Nalkari அவர்கள் சமீபத்தில் ஒரு ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அந்த ஒரு ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் எல்லாத்தையுமே அவங்களோட சோசியல் மீடியா பேஜில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ஒரு ரெஸ்டாரண்ட்லேயே அவங்க ஹஸ்பண்ட் கூட இருக்க மாதிரியான ஒரு பிக்சரையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. இதனால ரசிகர்களுக்கு எல்லாத்துக்குமே டபுள் ஹாப்பி அப்படின்னு தான் சொல்லணும். ரோஜா சீரியல் மூலியமா ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருந்தாங்க. அந்த ஒரு சீரியலை தொடர்ந்து சீதாராமம் சீரியல் கமிட் ஆகியிருந்தாங்க. சீதாராமம் சீரியல் பண்ணிட்டு இருக்கும் போதே அவங்க லவ்வராக மேரேஜ் பண்ணிட்டாங்க, மலேசியா போயிட்டாங்க. அடிக்கடி ஷூட்டுக்கு வர முடியல அப்படின்னு அவங்க அந்த சீரியலை ட்ராப் பண்ணிட்டாங்க. ஆனால் ஒரு சில மாதங்கள்லேயே அவங்க மறுபடியும் புதிய சீரியலில் வந்தாங்க. மேலும் அவங்க அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணி அவங்க ஹஸ்பண்ட் கூட எடுத்துக்கிட்ட புகைப்படங்கள் எல்லாத்தையுமே தூக்கிட்டாங்க. இந்த ஒரு காரணத்தினால இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க போல, இவங்க ரெண்டு பேரும் டிவோர்ஸ் வாங்க போறாங்க போல அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. மேலும் அதுக்கு தகுந்த மாதிரியே தான் பிரியங்கா நல்கரி அவர்களும் அவங்களோட சோசியல் மீடியா பேஜில் வீடியோஸ் அண்ட் போஸ்டர் ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்படி இவங்க லைஃப்ல ரொம்ப மோசமாக போய்கிட்டு இருந்த நிலமையில மறுபடியும் அவங்க ஒரு நல்ல சீரியலில் கம்பேக் கொடுத்துருந்தாங்க. அந்த சீரியல்லையும் அவங்க ஹோட்டல் வச்சிருக்க மாதிரி தான் கதை போய்கிட்டு இருந்துச்சு. இந்த ஒரு நிலையில இவங்க நிஜமாவே ஒரு ஹோட்டல் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. மேலும் அவங்க ஹோட்டலில் ஹஸ்பண்ட் கூட இருக்க பிக்சரையும் ஷேர் பண்ணியிருக்கவும் மறுபடியும் இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்க போல. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அவங்க லைஃப்பில் அடுத்த கட்டமாக புதிய ரெஸ்டாரண்ட் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியுது. இதை பார்த்ததுக்கப்புறம் பிரியங்காவோட ஃபேன்ஸ் எல்லாருமே தங்களோட வாழ்த்துக்களை ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.